தமிழும் சரஸ்வதியும் சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சரஸ்வதி ரொம்பவே கோவமா, அவ சின்ன பொண்ணு உங்ககிட்ட அதிகாரம் காட்டுறானா அது உங்க உரிமையில காட்டினா அதை கூட புரிஞ்சுக்காம நீங்க இப்படி பண்ணுவீங்க நினைச்ச கூட பார்க்கலாம். மேக்னா உங்க மேல அந்த அளவுக்கு அளவு கடந்த அன்பு பாசம் நம்பிக்கை வச்சிருந்தா அந்த நம்பிக்கையை கெடுக்க உங்களுக்கு எப்படி இப்படியெல்லாம் மனசு வந்தது, எதுக்காக நீங்க இப்படியெல்லாம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கரமா கோவப்பட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பார், நீ வந்து எனக்கெல்லாம் சப்போர்ட் பண்ற அளவுக்கெல்லாம் நீ வர்த்தபிள் கிடையாது. நான் மேக்னாவுடைய சொத்துக்காக மட்டும்தான் அவளை வளர்த்து ஒரு பெரிய ஆளாக்கனா. அவ அம்மா எப்படி அதிகாரம் பண்றாளோ அதே மாதிரி அவளும் என்ன அதிகாரம் பண்றா, அது எனக்கு பிடிக்கல, அதனால தான் அவளை கொல்ல போறேன், இப்போ உன்னையும் சேர்த்து கொல்ல போறேன்றாங்க. உடனே போலீஸ் அங்கே என்ட்ரி ஆயிடுறாங்க. போலீஸை பார்த்ததும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. உடனே அர்ஜுன் வந்து இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த கலிவரதனும் அவங்களுடைய பையன் மதனும் தான், எங்களுக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லைன்றாங்க. போதும் நிறுத்தனா, அவங்களுக்கு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்ததெல்லாம் நீ தான், உனக்கு என்ன என்ன தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா, நீ பெயில தான் வெளியே வந்திருக்கின்றது ஞாபகம் இருக்கா இல்லையா உனக்கு, இதுக்கு மேலே நீயே நினைச்சா கூட உன்னால வெளியே வர முடியாதுடான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவமா வந்து போலீஸ் அர்ஜுன் கண்ணத்திலே பலார்னு ஒன்று விடுறாங்க. இப்போ அர்ஜுன் என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.